வணக்கம் சார். நான் திருவாரூர் மாவட்டம் பேரளம் வட்டம் மூர்த்தி பேசுகிறேன் சார். உங்கள்கிட்ட இந்த பூம் பூம் பூஸ்டர் வாங்கி யூஸ் பண்ணேன் சார். நல்ல பயிரோட வளர்ச்சி அந்த இது எல்லாமே ரொம்ப தரமாக இருக்குது சார். உண்மையிலேயே இது ஒரு எனக்கு ஒரு ஏஓ சார் சார் தான் இன்வைட் பண்ணார். கேட்டோன்னே அனுப்பிச்சி விட்டீங்க. இதோட தரம் வந்து நல்லா அருமையாக இருக்குது சார். என்னால் முடிஞ்ச இங்கே என்னுடைய விவசாயிகள் எல்லாருக்கும் நான் வந்து அதை நான் ஃபார்வேர்ட் பண்ணுறேன் சார். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் புஷ்பவனம் கிராமம் இரா கார்த்திகை. நான் புஷ்பவனம் கிராமத்தில் மூணு ஏக்கர் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஏக்கர் ஏஎஸ்டி பதினாறு அப்படிங்கிற ரகம். சென்ற ஆண்டு நான் பசுமை பூமியில் பூஸ்டர் பூம்பம் பூஸ்டர் வாங்கி வயலுக்கு போட்டிருந்தேன். அதனால் நல்ல பலன் எனக்கு தெரிஞ்சுது. அதனால் இந்த முறையும் நான் பூம்பம் பூஸ்டர் நம்ம பசுமை பூமியில் வாங்கியிருக்கேன்.